வணக்கம் நண்பர்களே. சமீபத்துல பாரத பிரதமர் வந்து கட்டார் நாட்டுக்கு போயிட்டு வந்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய முன்னாள் கடற்படை வீரர்கள் ஆபீசர்களை ஒரு எட்டு பேர் அவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ உளவு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் போய் அவங்களோட நெகோஷியேட் பண்ணாங்க, இது பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அது முடிச்சுட்டு என்ன பண்ணினாங்கன்னாக்கா அவங்களுடைய மரண தண்டனை வந்து ஆயுள் தண்டனையா குறைக்கப்பட்டது. என்ன இருந்தாலும் நாட்டுக்கு திரும்பி வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்ட இருந்த நேரத்துல ஒரு வழியா அந்த ஆயுள் தண்டனையும் குறைக்கப்பட்டு அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார்கள். இது நம்ம பார்த்தோம். அப்ப உலகமே என்ன சொன்னாங்க, இந்திய மக்கள் மட்டும் இல்ல உலகத்திலே என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு மிக அருமையான டிப்ளமசி, இது நாட்டுக்கு நாடு, இது அதுவும் தூக்கு கயித்துல இருந்து மீட்டு கொண்டு வருது, அதுவும் ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரில இருந்து வர்றதுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க, பார்த்தாங்க. இந்தியா வந்து ரொம்ப பவர்ஃபுல் நாடு அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. அதை இந்தியா சொல்லி இன்னொரு நாடு கேட்குது அப்படிங்கிறத மாதிரி பார்த்தாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி வந்து பல மற்ற நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மோடிஜி எப்பவுமே ஒரு நாட்டுக்கு போறாரு இல்ல ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாருன்னா ஒரே விஷயத்தோட பண்ண மாட்டாரு, அதுக்கு பின்னாடி பலதும் இருக்குன்றதை நம்ம பல இடத்துல பார்த்திருக்கோம். ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் இல்ல பல மாங்காய் அடிக்கிற மாதிரி பண்ணிட்டு வந்திருக்காரு பாரத பிரதமர் மோடி அவர்கள். இங்க வந்து திடீர்னு இப்ப வந்து அந்த அந்த கட்டார் விசிட் அதை பத்திய மற்ற விவரங்கள் எல்லாமே இப்ப பேசு பொருளா ஆயிருக்கு. எதை பத்தி பேசு பொருளா இருக்குன்னா, இந்தியா கட்டார்ல இருந்து பன்னெண்டு மிரேஜ் டூ தௌசண்ட் அப்படிங்கிற போர் விமானத்தை வாங்க போகுது. இந்த போர் விமானங்கள் வந்து பிரான்ஸ்ல இருந்து டசால்ட் aircraft அதுல இருந்து வாங்கினதுதான், அவங்க செஞ்சதுதான் இது. இந்தியா கிட்ட ஏற்கனவே ஐம்பது மிரேஜ் டூ தௌசண்ட் aircraft இருக்கு, ஃபைட்டர் பிளேன்ஸ் இருக்கு, நல்ல ப்ரோவன் அருமையான திறமையான விமானங்கள் தான், அதுல சந்தேகம் இல்லை. எங்க இதை வந்து ஒரு பேசு பொருளா ஆயிடுச்சு அப்படின்னா, இப்ப கட்டார் கிட்ட இருந்து வாங்குற பன்னெண்டு விமானங்களும் பதினஞ்சு வருஷம் பழமையானது. எதுக்காக பழச போய் வாங்கணும், அதுவும் இப்போ உடனே உடனே அவசர அவசரமா எதுக்கு வாங்கணும், அதுக்கு என்ன அவசரம், அப்படி என்ன வந்து ஒரு பிரஷர் இந்தியா மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். குறிப்பா வந்து சைனா தான் காரணம். எந்த விதத்துல சைனா காரணம் அப்படின்னா, போன வீடியோல நம்ம பார்த்தோம், ஜே டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு விமானத்தை கொண்டு வந்து ஒரு ஆறு விமானத்தை கொண்டு வந்து திபெத்துல சிக்கிம் பார்டர்ல இருக்கிற திபெத்து கிட்ட ஷிகாட்சே அப்படிங்கிற இடத்துல ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இது ஒரு பயமுறுத்தலுக்காக அப்படின்னு. இதை தவிர சைனா அந்த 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 இடத்துல என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்க வந்து பேட்டில் டேங்க் கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் பங்கர்ஸ் கட்டியிருக்காங்க, குண்டுகள் துளைக்க முடியாம இருக்கிறதுக்கு ராணுவ வீரர்கள் தங்கக்கூடிய பங்கர்ஸ், ஆயுத கிடங்களுக்கான பங்கர்ஸ் கட்டியிருக்காங்க. ஏன்னா ஏதாவது அடிபட்டுனா ஆயுதங்கள் வெடிச்சு செதறிச்சுன்னா அது மாதிரி பங்கர்ஸ் கட்டியிருக்காங்க. விமான ஓடுதளத்தை வந்து ஒரு தளத்துக்கு பதிலாக ரெண்டாவது தளம் கட்டியிருக்காங்க, ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. அதை தவிர சைனீஸ் மக்களை வந்து அங்க அங்க குடியமர்த்தி அதை ஒரு இதுவா வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல டெவலப்மெண்ட் அங்க திபெத் அந்த ஏரியால நடந்துகிட்டு வருது. இத்தனைக்கும் திபெத் வந்து சைனாவுக்கு அட்டானமஸ் ரீஜன் தான், அது தங்களுடைய நாடுன்னு சொந்தம். ஏன் அவங்க அருணாச்சல பிரதேசம் எங்களோட தானே சொல்றாங்க, சவுத் திபெத் தானே. ஸோ இதெல்லாம் அங்க நடந்துட்டு இருக்கும்போது வெளிநாட்டு வல்லுநர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அடுத்த பத்தாண்டுகளுக்குள்ளாக கண்டிப்பாக சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு போர் வரத்துக்கான சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு அந்த இடத்துல அப்படிங்கிறாங்க. இதுக்கு பதிலடியாகத்தான் இந்தியாவும் ரெடியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, லடாக் ரீஜன்லையும் சிக்கிம் பார்டர்ல இந்த எல்லா இடத்துலையுமே நிறைய ரோடு போட்டிருக்கோம். விமான தளங்கள் தௌலத் பேக் ஓல்டிலையா இருக்கட்டும், நியோமா, இங்க எல்லாமே நம்ம வந்து ரெண்டாவது விமான தளங்கள் அமைச்சிருக்கோம். ரன்வே போட்டிருக்கோம், பல பங்கர்ஸ் கட்டியிருக்கோம், சர்வீஸ் ஸ்டேஷன் போட்டிருக்கோம். இதை தவிர rafale விமானம் வந்து வாங்கியிருக்கோம், முப்பத்தாறு விமானங்கள். அதை வந்து இதுல நிறுத்தி வச்சிருக்காங்க, இசாமாரி அந்த இடத்துல வெஸ்ட் பெங்கால நிறுத்தி வச்சிருக்கோம். இப்படி நம்மளும் நம்மளும் தயாராகிக்கிட்டு தான் வரோம். அது தவிர அங்க வந்து ஆயில் டேங்கர்லாம் கொண்டு போய் லடாக் ரீஜன்ல நிறுத்தி வச்சிருக்கோம். ஐநூறு டேங்க் இருக்கு, ஒன்று ரெண்டு இல்லை. நம்மளும் தயாராகிட்டு தான் இருக்கோம் எல்லா விஷயத்துலையுமே. ஆனால் எங்க நமக்கு குறைபாடு வருது அப்படின்னாக்க, விமானப்படையில வந்து போர் விமானங்கள் இந்தியா கிட்ட இன்னைக்கு தேதியில கம்மியா இருக்கு. ஏன்னா பழசு எல்லாமே இந்த பைசன், மிக்கு இதெல்லாம் போயிடுச்சு. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் காலாகாலத்துல செய்யாத காரணத்தினால தான் குறைவான போர் விமானங்கள் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, புதுசா விமானங்கள் ஆர்டர் கொடுத்துருக்கோம். rafale தேர்ட்டி சிக்ஸ் விமானம், முப்பத்தி ஆறு விமானங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா நேவிக்காக ஒரு தனியா ஒரு இருபத்தி நாலு விமானங்கள் ஆர்டர் பண்ணோம். இதை தவிர இந்தியாவில இருக்கிற ஹெச்ஏஎல் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், அதுல வந்து தொண்ணூத்தி ஆறு தேஜஸ் எம் டூ விமானம், எம் கே டூ அந்த விமானங்கள் வேற நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம். அதை தவிர இப்ப லேட்டஸ்டா வந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கு வேற ஆர்டர் கொடுத்துருக்கு ஹெலிகாப்டர் அந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கெல்லாம் வேற. பட் இதெல்லாம் செஞ்சு வர்றதுக்கு டைம் ஆகும். என்ன எதிர்பார்க்கறாங்கனாக்கா, இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் தேஜஸ்னுடைய ஃபர்ஸ்ட் விமானமே வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வரும். தொண்ணூத்தாறு விமானங்கள்ன்றது சர்வ சாதாரண இல்லை. ஒரு விமானம் தயாரிக்கிறதுங்கிறது நிறைய டைம் எடுக்கும். அது அவ்வளவு ஈஸியாலாம் செஞ்சிட முடியாது. இதை நம்ம பார்க்கிறோம். நம்ம இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, நமக்கு வந்து எந்த நேரத்திலையும் தயார் நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா வந்து அவசரமான இந்த முடிவை எடுத்திருக்காங்க. பதினஞ்சு வருஷம் அந்த கட்டார்ல இருக்கிற விமானங்கள் பழசு. அதனுடைய ஆயுட்காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இன்னொரு பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் அந்த விமானத்தை நம்ம யூஸ் பண்ண முடியும். விமானங்களுக்கு வந்து முக்கியமானது அந்த aircraft ஃப்ரேம் அப்படின்னு. அந்த ஃப்ரேம் வந்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவிகிதம் உழைக்கக்கூடியதாக தரமான இடத்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. டசால்ட் கம்பெனி என்ன பண்ணிடுச்சு பிரான்ஸ்ல அப்படின்னா, இந்த விமானத்தை தயாரிக்கிறத விட்டுட்டாங்க, நிறுத்திட்டாங்க. எண்பதுல ஆரம்பிச்சது அது. மிரேஜ் டூ தௌசண்ட் வந்து fourth generation aircraft. J twenty இவங்களோடது வந்து சைனா இப்ப லேட்டஸ்டா பண்ணிருக்கிறது வந்து ஃபிஃப்த் ஜெனரேஷன், அது இல்லைன்னு டிஸ்பியூட்லாம் இருக்கு, அதுவுமே ஃபோர்த் ஜெனரேஷன். அப்ப விமானம் மிரேஜ் டூ தௌசண்ட் உங்களுக்கு ஃபோர்த் ஜெனரேஷன் வருது. அதுலயும் பல தளவாடங்கள்லாம் இருக்கு, ஹெவி. அதே மாதிரி வெயிட் அதிகமா இருக்கக்கூடிய ராணுவ தளவாடங்களை எடுத்துட்டு போக முடியும் அந்த விமானத்தினால. ஜே டுவெண்ட்டியை பத்தி சொல்லணும்னாக்க பன்னிக்குட்டி மாதிரி அதை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சைனால. மிக குறைந்த காலத்துக்குள்ள ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள இருநூத்தி ஐம்பது விமானமும் லாங் டேர்ம்ல வந்து ஆயிரம் விமானங்களும் நாங்க செய்ய போறோம்னு சொல்லியிருக்காங்க. எங்க இந்த பணம் வருதுன்னு தெரியல. எல்லாம் இங்க மாதிரி இந்த சப்ஸ்டாண்டர்ட் சாமான் எல்லாம் உலகம் ஃபுல்லும் வித்து அதுல வர காசுல இவங்க வந்து போர் தளவாடங்களை தயாரிச்சுட்டாங்க இந்தியாவில். அதனாலதான் வந்து வாங்கக்கூடாது நம்ம சைனா பொருட்களை எதையும் வாங்காம இருந்தீங்கன்னாக்கா இன்டைரக்டா அவங்க வந்து விமானம் தயாரிக்கிறதுக்கோ ராணுவ தளவாடம் தயாரிக்கிறதுக்கோ நம்மளா காசு கொடுத்துட்டு இருக்கோம். வாங்காம இருந்தீங்கன்னா நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி அச்சுறுத்தல்கள் இருக்கு. பத்து வருடத்துக்குள்ள போர் வரலாம் அப்படிங்கிறதுனால நம்மளை தயார் பண்றது. அதே மாதிரி அவங்க வந்து நிறைய ராணுவ தளவாடங்கள் விமானங்கள்ல இருந்து எல்லாத்தையுமே அவங்க கொண்டு வந்ததுனால நம்ம கிட்ட காலாகாலத்துல விமானங்களை வாங்காததுனால ஏற்கனவே இருக்கிற பழைய விமானங்கள் இன்னும் பழசா போய் அதை உபயோகப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு லெவல்ல இருக்கும்போது வேற வழி இல்லாம இதை வாங்குறோம். சரி, அப்படியே அது வந்து என்ன ரொம்ப மட்டமான விமானமானா அப்படி கிடையாது அது. ஏன்னா அதனுடைய சக்தி வந்து கார்கில் வார்ல வந்து நல்லா ப்ரூவ் ஆயிருக்கு. திறமையான விமானம், ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க, அது ப்ரூவ் ஆயிருக்கு. மற்றபடி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அதுல எல்லாமும் அது பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அந்த விமானம் பார்ட்டிசிபேட் நல்லா இதுவா வந்திருக்கு. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. சரி, இதை வாங்கும்போது என்னென்ன கூட வருது அப்படின்னு பாருங்க. பன்னெண்டு விமானம் வாங்குறோம், ஆனா பதினாலு என்ஜின் கிடைக்குது நமக்கு அதோட சேர்த்து. அதை தவிர மற்ற ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுக்குறாங்க, அதை தவிர சர்வீஸ் கான்ட்ராக்ட் இருக்கு, அதுவும் தராங்க. இது எல்லாமே ஒரு பேக்கேஜ் டீல் மாதிரி நம்ம. அதை தவிர அதுல இருக்கக்கூடிய ராணுவ தளவாடங்கள் அதெல்லாமும் சேர்த்தே தான் வருது. இன்னொரு அட்வான்டேஜ் இந்த மிரேஜ் டூ தௌசண்ட் வாங்குறதுல எனக்கு நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம கிட்ட ஐம்பது மிரேஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் இருக்கிறதுனால நம்ம விமான படை வீரர்கள், பைலட்டுகள் அதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க. இதுக்காக புதுசா ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே வர வேண்டியதான், யூஸ் பண்ண வேண்டியதான். அந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இதெல்லாம் வச்சுதான் அறுபத்தி ஆறு மில்லியன் டாலர் ஒரு விமானம், கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் டோட்டலா கொடுத்து வாங்குறது இந்தியா. பழசா இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப அர்ஜென்ட்டா நீடு, விமானப்படைக்கு தேவை அப்படிங்கிறதுல வந்து புது விமானங்கள் வரத்துக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி ரீசனுக்காகத்தான் இதை வாங்குறாங்க. ஸோ இப்போ நீங்க வந்து பிரதம மந்திரி மோடி வந்து கட்டாருக்கு போனது வந்து உயிர்களை காப்பாற்ற மட்டுமல்லாமல் விமானம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டது, விமானங்கள் வாங்கப்பட்டது. இதை தவிர வந்து ஆயில் அண்ட் கேஸும் குறைந்த கன்செஷனல் ரேட்ல அக்ரிமெண்ட் போட்டு வந்திருக்காங்க. இதை தவிர இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த விமானங்களை இந்தோனேஷியா வாங்குறதா இருந்தது. அவங்க கடைசியில இந்தோனேஷியா இந்த விமானத்தை வாங்க வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் வாங்குறதா இருந்தது. ரொம்ப போட்டி போட்டாங்க இந்தியாவோட. இந்த கட்டார்ல இருந்து இந்த விமானங்களை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு போட்டி போட்டாங்க. பாகிஸ்தான் கிட்ட ஏது பணம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்ததுன்னா சைனா தான் வழக்கம் போல. சைனாவுக்கு என்ன இதுல இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்தியா இந்த விமானங்களை வாங்கக்கூடாது, அவங்க கிட்ட குறைவான விமானங்கள் தான் இருக்கணும், நிறைவான விமானப்படை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சைனாவோட மெயின் அப்ஜெக்டிவ். அதுதான் முக்கிய கொள்கை. அதனால எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, பாகிஸ்தானை முன்ன வச்சு புஷ் பண்ணி புஷ் பண்ணி வாங்க சொல்லி பார்த்தாங்க, நடக்கல. ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட பணம் கிடையாது. சைனா பணம் கொடுத்தானாக்கா நாட்டுல பாதியை குடுன்னு தான் கேட்பாங்க. அது இல்லாம எல்லாம் பணம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ ஈஸியாலாம் சைனாலாம் அடுத்தவங்களுக்குலாம் பணம் கொடுக்காது, ஹெல்ப்லாம் பண்ணாது. அப்ப வந்து இந்தியா வந்து சாதுரியமா சாமர்த்தியமா நெகோஷியேட் பண்ணி இந்த பன்னெண்டு விமானத்தை வாங்கியாச்சு. கிரீக்ல இருந்து கூட வாங்குறதா இருந்தது, அது ஏதோ போயிட்டு இருக்கு இன்னும். ஸோ இப்போதைக்கு அதை வாங்கியாச்சு. இந்த விமானங்கள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் இதனுடைய லைஃப் இருக்கு அப்படின்னா இதை நான் உபயோகிக்க முடியும். அதுக்குள்ள என்ன ஆயிடும்னா இந்த பத்து வருஷ கேப்ல இந்தியாவில தயாரிக்கக்கூட தேஜஸ் வந்துடும், மற்ற விமானங்களினுடைய ஆர்டர் போட்டுருவோம். இப்போ வந்து என்னன்னா அமெரிக்காவே வந்து தன்னுடைய எஃப் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற விமானத்தை நமக்கு கொடுக்கறதா பேசிக்கிறாங்க. அதே மாதிரி பிரான்ஸும் ரெடியா இருக்கு கொடுக்கறதுக்கு. இந்த எஃப் டுவெண்ட்டி ஒன் வந்து எஃப் சிக்ஸ்டீனுடைய அட்வான்ஸ்டு வெர்ஷன். அதே சமயம் F twenty two and F thirty five அப்படின்னு ரெண்டு விமானம் இருக்கு. அந்த எஃப் டுவெண்ட்டி டூ வந்து யூஎஸ்ஏ வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, நாங்க இதை யாருக்குமே விற்க போறதில்ல, இது எங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது. ஆனா இந்தியாவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல இருக்கிற சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரை நாங்க வந்து எஃப் டுவெண்ட்டி ஒன்ல உங்களுக்கு வச்சு தரோம். அதை தவிர இந்த நோ how, அதாவது தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பம், அதை வந்து இந்தியாவிலே தரோம், இங்கேயே செஞ்சு தரோங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஆனா டைம் ஆகும். அதனாலதான் அந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் போட்டு வர்றதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆகும்போது அந்த ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட்காக இப்ப வந்து இந்த செகண்ட் ஹேண்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தரமான விமானம் அப்படின்னு சொல்லி இந்தியா இதை வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பாகிஸ்தானை வந்து என்ன ஆச்சு, இதுல இருந்து தடுத்தாச்சு. சைனாவுடைய கொள்கையை நம்ம முறியடிச்சிட்டோங்கிறது தான் இது ஸ்ட்ராட்டஜிக் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது தவிர இப்ப நம்ம வந்து அடிக்கடி இந்த எலெக்ஷன் அதுக்கு முன்னாடி என்ன அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, பேசிய பொருளா இருந்ததுன்னா பிஓகே வந்து விரைவில் இந்தியாவுடன் இணையும் அப்படிங்கிறத. பிஓகே வந்து பாகிஸ்தானே விட்டு கொடுத்துட்டு போறதுக்கு தான் அவங்களுக்கே முடியல. ஏன்னா அங்க பயங்கர சண்டை தகராறு, அவங்க ஆர்மி போலீஸ் எல்லாரையும் அடிச்சு உதைக்கிறாங்க இந்த கில்கித் பால்டிஸ்தான் மக்கள், பிஓகேல இருக்கிறவங்க. அவங்களே இதை தலைவலி விட்டா போதுங்கிற லெவல் வந்துருவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா மக்கள் அந்த மாதிரி ரெடியா இருக்காங்க இந்தியாவோட சேர்றது. ஆனா காஷ்மீரை பாக்குறாங்க இல்லையா, வளர்ச்சிகள், செழிப்பு, சுபிட்சம் எல்லாம் அங்க பாக்குறாங்க. அது மாதிரி நம்மளும் ஏன் இல்லைன்னு வருத்தப்படுறாங்க. வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இங்க வந்து ஒரு தகுடுத்தம் பண்ணிருக்கு பாகிஸ்தான். என்ன அப்படின்னா, துண்டு துண்டா சில இடங்களை பிஓகேல இருக்கிற சில இடங்களை, சக்ஷம் வேலி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு, துண்டு துண்டா அந்த இடத்தெல்லாம் சைனாவுக்கு தார வார்த்திருக்காங்க. இது வந்து முதல்ல இது பாகிஸ்தான் இடமே கிடையாது, இந்தியாவுக்கு சொந்தமான இடம். அதை வந்து பாகிஸ்தான் துண்டு துண்டா வந்து சைனாவுக்கு கொடுத்து அவன் எடுத்துக்கிட்டு தான் சைனா மேலையும் தப்பு இருக்கு. ஆக மொத்தம் பிஓகே எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்த நம்ம எடுத்தாகணும். சைனாவுக்கு தாரை வார்க்கப்பட்ட துண்டு துண்டா பல இடங்களை கொடுத்துருக்கிறதா நம்ம முதல்ல திருப்பி எடுத்தாகணும். அப்படி எடுக்கும்போது இந்த மாதிரி விமானம் அங்க rafale தேவைப்படாது. எதுக்கு காஸ்ட்லி விமானம் சாதாரண, ஏன்னா இது புரோவன் அந்த ஏரியால கார்கில் வார்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கு, இதனுடைய நம்பகத்தன்மை இருக்கு. அந்த விமானங்களை அந்த இடத்துல யூஸ் பண்ணி இதை எடுக்கிறதுக்கான. சரி, இப்ப உலக நாடுகளுடைய கண்டனத்துக்கு இந்தியா ஆளாகுமா? சைனாக்கு எகென்ஸ்டா போர் தொடுக்கிறீங்கன்னு வருமா? வராது. எதனால வராதுன்னா, முதல்ல அது சைனாவோட இடமே கிடையாது, இந்தியாவோட இடம். நம்ம வந்து இன்னொரு சைனா நாட்டுல போய் அவங்க இடத்த வந்து புடுங்கிறதுக்காக போர் பண்ணல, போரை எடுக்கல, நம்ம போரே செய்யல, எங்களோட இடம்பா நீ வந்து உட்கார்ந்துருக்க, நாங்க திருப்பி எடுத்துக்கிறோம். இதுக்கு உலக நாடுகள் இப்ப ஆதரவு தெரிவிக்கும். ஏன்னா இந்தியா வந்து உலகத்துல ஒரு தவிர்க்க முடியாத திறமை வாய்ந்த சக்தி வாய்ந்த நாடாக உருவாகிக்கிட்டு வருது அப்படிங்கிறது உண்மை. அதை பல உலக தலைவர்கள் ஒத்துக்கிறாங்க, பல வல்லுநர்கள் ஒத்துக்கிறாங்க. ஸோ இதுக்காகவும் ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரே கல்லுல பல மாங்க நாலு அஞ்சு விவகாரத்துல இந்த மிரேஜ் டூ தௌசண்ட் பதினஞ்சு வருஷம் பழமையாக இருந்தாலும், அதை நம்ம செகண்ட் ஹேண்டா இருந்தாலும் இந்தியா வாங்கியிருக்கிறது நமக்கு இதுல தெரிய வருது. இந்த இடத்துல கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ண விரும்புறேன். அது என்னங்கிறத படிக்கிறேன், நீங்க கேளுங்க. World Directory of Modern Military Aircraft W D M M A அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Indian Air Force that is I A F rank third on World Air Power Index அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக அளவுல இருக்கிற எல்லா ஏர்ஃபோர்ஸையும் அனலைஸ் பண்ணி செஞ்சு பார்த்து செஞ்சவங்க இந்தியா பவர்ஃபுல் பவர் அப்படின்னா நம்பர் ஆஃப் aircraft வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட அதிகமா இருக்கலாம். நம்ம அந்த இடத்துல எந்த இடத்துல இருக்கோங்கிறது கீழே கூட இருக்கலாம், அஞ்சாவதோ ஆறாவதோ கூட இருக்கலாம். ஆனா பவர், ஏர்ஃபோர்ஸ் பவர், அதுக்கு உதாரணம் தான் அபிநந்தன் வர்தமான். சாதாரண ஒரு பைசன் விமானத்தை வச்சு எஃப் சிக்ஸ்டீனை அடிச்சு நொறுக்கணும். ஸோ இது வந்து நம்ம பெருமைப்படக்கூட விஷயம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.